நீ கத்துனே அப்புறம் நானும் கத்துவேன்.
நீங்க ஐயங்கிற மாதிரி கீழே குதிச்சு வாங்கணும்.
No bonus.
அடுத்த சுற்று களமிறங்க வேண்டிய அணியினர் வெள்ளலூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தஞ்சாவூர் ஒரத்தநாடு அணியினர் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தனியமங்கலம் அணியினர் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ராமநாதபுரம் அணியினர் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
போறா வயது
என்ன ஊரு? தம்பி ஒரு ஆள் ஒன்னாபியோ ஒரு ஆள் பேச டம்முன்னு பாயிண்ட போட்டுருவேன்.
கைதுக்கு ஆட சொல்ல அண்ணே, கைதுக்கு ஆட சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு. கைதுக்கு ஆட சொல்லு
பாயிண்ட்.
அண்ணே, கைதுக்கு ஆட சொல்லு.
கையை தூக்கினா எப்படி அவன் தொடுறது?
கைதுக்கு ஆட சொல்லு.
கைது காடுறா. ஏய் நல்லா கைது காடு.
டேய் தம்பி, கைதுக்கு ஆடுறா.
கையை தூக்க, கையை தூக்கதா.
உனக்கு தெரியாது.
நினைக்கிறேன் உங்களுக்கு காலையில் ரத்தம் வந்து நினைக்கிறேன்.
மோதி மோதி. அடுத்த சுற்று களமிறங்க வேண்டிய அணியினர் வெள்ளலூர் அணியினரும் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அணியினர் தங்களுடைய அணியினரை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஏ தூக்கிடுறா ஏய் தூக்கிடுறா தம்பி,
Right down side point Virudhunagar.
தூக்கிடு.
ஏய் போன செலுத்துறா தம்பி, போன செலுத்துறா தம்பி. அந்த பக்கம் போதும், கொஞ்சம் லேசா லைன் தெரிஞ்சா மட்டும் போதும்.
விருதுநகர் 2 வெற்றி புள்ளிகளும் முல்லை அணியினர் 4 வெற்றி புள்ளிகள்.
ஏய்
2 வெற்றி புள்ளிகளையும் முல்லை குறிஞ்சி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும்.
10 ரூபா காசா போனத்தை போய் போடுறா. போட ஆள் இல்லாம இருக்கு. போய் பண்ணி வாங்கிட்டாடா. அடுத்த டீம் நீங்க ஆட போறீங்களா? கபடி ரசிகர்
தம்பி ஸ்கோர் போர்டு விளையாடக்கூடாதுப்பா இங்க.
பாசம் ஆடியோஸ் அண்ணே, பாசம் ஆடியோஸ், பாசம் ஆடியோஸ், பாசம் ஆடியோஸ் ராஜா அண்ணா இங்க இருந்தா உடனடியாக விழா.
போட சொல்றேன். ஏய் ஏறி சொல்றா பேசுமா தொட்டாரா ரெண்டாவது மாதிரி.
ஃபுல்லா குறைச்சிட வேண்டானே. அப்ப இதை கொஞ்சம் ஏத்துங்க, ஒண்ணுமே கேட்கல. ஆனா இன்னொரு ஹலோ ஓகே போதும்.
Third do or die. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். Third do or die. Hello.
ஏ தொடாதடா, டேய். தேர் தொடாதடா.
விருதுநகர் இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள். இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள். அண்ணா கொஞ்சம் இன்னர கொஞ்சம் ஏத்துங்கண்ணே. ஹலோ
ஏய் மயிறு குறிச்சி ஆட முடியாடா.
விருதுநகர் 7, முல்லைக்குறிச்சி 6. விருதுநகர் 7, முல்லைக்குறிச்சி 6.
ஏய் தொடாதீங்கடா.
கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம் சைடில் இருக்க ஆடியன்ஸ்லாம். சபாஸ் சபாஸ், சூப்பர். 2 பாயிண்ட். ஆடு பிளேயர் ஆச்சு, அம்பையர் ஆச்சு. தயவு செய்து வெளியில இருக்க நபர்கள் யாரும் தயவு செய்து ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். விருதுநகர் 7 வெற்றி புள்ளிகளை, முல்லைகுறிஞ்சி அணியினர் 8 வெற்றி புள்ளிகள். ஒரே
தமிழ்லங்க திருப்பி திருப்பி சொல்லிருக்காம. மரியா பேச இல்லையாமா? மரியா பேச வாடா அவனுக்கு போனுங்கிற.
தயவு செய்து சாத்தப்பாண்ணா இங்க பாருங்க. ஏய் தம்பிடா இங்க பச்சலூர் என்ன உனக்கு? டேய் தம்பிடா இங்க பாரு. டேய் காசிநாதா என்ன உனக்கு? வெளில வந்து என்ன பண்ண போற வர? அண்ணா ஆரம்பிங்க. தயவு செய்து செல்வாமா செல்வா யோ சித்தப்பா கடைசி நேரம், கடைசி நேரம் போங்க.
பெரிய அநியாயம் பண்றாங்க.
சித்தப்பா போ சித்தப்பா, கடைசி நேரம்.
அங்கிட்டு நின்று அப்படியே அந்த லைன்ல நின்று பாரு பாரு.
அண்ணா அடுத்த ரவுண்ட் இந்த உள்ள இருக்கவங்க எந்திரிச்சு வெளில போயிருங்க தயவு செய்து.
இரண்டு அணி நிலை. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். Third do or die.
அண்ணே ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்கண்ணே. ஃப்ரேமில் நீங்கள் தானே வர்றீங்க.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
சிவானே, சிவானே, சிவானே.